வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முஸ்தீப்புகளை ஏறக்குறைய இன்னும் ஒன்றரை வருடம் இருந்தாலும் ஓரளவு அனைவருமே ஆரம்பித்து விட்டனர். விரைவாக இல்லாவிட்டாலும் சில நகர்வுகளை ஆரம்பி ஆரம்பித்து விட்டனர். குறிப்பாக ஆளும் அதிமுக கட்சி, ஆளும் திமுக ஒரு விஷயத்தை உணர்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த கூட்டணியில் உள்ள சில கட்சிகள், அதாவது உண்மையிலேயே வெளியே போகிறதா இல்லையா தெரியாது, ஆனால் எதிர்முகாமுடன் தொடர்பில் பேசிக்கொண்டு உள்ளனர். குறிப்பாக காங்கிரஸ் ஆகட்டும், விடுதலை சிறுத்தை ஆகட்டும். இதை உணர்ந்து கொண்ட திமுக ஒருவேளை அவர்கள் இருவரும் இல்லை என்றால் தான் எப்படி இந்த தேர்தலை முன்னெடுத்து எந்த கூட்டணியை அமைத்து சந்திக்க வேண்டும் என்ற ஒரு வியூகத்தை அதுவும் அமைத்து வருகிறது. அதே சமயம் திமுக ஒரு விஷயத்தை நம்புகிறது. காங்கிரசும் விடுதலை சிறுத்தையும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் தங்களை தங்கள் பாதுகாப்பான இந்த கூட்டணியை விட்டுவிட்டு சிதறி கிடக்கும் கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள் என்ற ஒரு விஷயத்தை நினைக்கிறது. ஆனால் போனாலும் எப்படி எதிர்கொள்வது என்பதை திமுக மிக முன்னதாகவே எடுத்து செல்லுகிறது. அதே சமயம் எதிர்முனையில் எதிர்கட்சிகளை பார்த்தால் கடந்த தேர்தலில் ரெண்டு அணியை, ஒன்று அதிமுக அணி, அதிமுக ப்ளஸ் தேமுதிக, இன்னொரு இதில் பாஜக ப்ளஸ் பாமக மற்றும் சில சிறு கட்சிகள், இவ்வாறு இரு அணிகளாக இருந்தன. ஆனால் அந்த அணிகளின் கட்சிகள் அதே அணியில் நீடிக்குமா என்பது பல சந்தேகங்களுக்குரிய விஷயமாக தற்போதைய களம் காட்டிக் கொண்டிருக்கிறது. தேமுதிகவே வந்து ஆணித்தரமாக அதிமுக கூட்டணி தான் என்று தற்பொழுது பேச விரும்பவில்லை. அதற்கு பதிலாக என்ன நினைக்கிறது, உரிய அங்கீகாரம் இருந்தால் அதிமுக கூட்டணி, உரிய அங்கீகாரம் கிடைக்காத ஒரு நிலை ஏற்பட்டால் பாஜக கூட்டணிக்கு அந்த அங்கீகாரம் கிடைத்தால் அங்கேயும் செல்லலாம் என்று மனதிற்குள் நினைத்து மதில் மேல் பூனையாகத்தான் ஏறக்குறைய தேமுதிக இருக்கிறது. அதை நாம் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களுடைய அவரவர் வியூகத்தை அந்தந்த கட்சி வகுக்கிறது. அதுபோல் பாமகவை பார்த்தாலும் பாமக தெல்ல தெளிவாக ஒன்றை நினைக்கிறது. பாஜகவுடன் மட்டும் இந்த தற்போது இருக்கும் அணியில் வடபகுதியில் ஏதாவது தருமபுரி பாராளுமன்றத்துக்கு இல்லை சேலத்துக்கு பக்கத்தில் ஏதாவது ஒன்று ரெண்டு சட்டமன்றம் வெல்லலாமோ தெரிய பெரிய வெற்றிகளை பெற முடியாது என்பது பாமகவிற்கு நன்றாகவே தெரிந்திருப்பதால் அது அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால்தான் ஒன்று ஆளுங்கட்சியாக வருகிறோமோ அல்லது எதிர்கட்சி என்றாலும் ஒரு கணிசமான எம்எல்ஏக்களை நாம் கௌரவமாக பெற முடியும் என்ற எண்ணம் பாமகவிற்கு ஏற்பட்டதால் அது ஏறக்குறைய சில ரகசிய பேச்சுவார்த்தைகளை பா பாமக நடத்தி கொண்டிருக்கிறது. அது ஏறக்குறைய அதன் நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவுடன் சேர்ந்து பயணிப்பது என்பதுதான். ஆக இந்த விஷயமெல்லாம் அண்ணாமலை உணராமலா இருப்பார்? அதை உணர்ந்து கொண்ட அண்ணாமலை தான் நேற்றைய பேட்டியில் ஒரு தேன் மிட்டாய் தடவிய ஒரு விஷயத்தை தூக்கி முன்வைத்து விட்டார். என்ன விஷயம்? தமிழக அரசியலுக்கு ஒரு புதிய விஷயம். இனிமேல் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஏதோ ஒரு கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் வாய்ப்பு அதிகம் இருக்கும் என்று கூறிவிட்டு, அந்த கூட்டணி ஆட்சியை யார் வேண்டுமானாலும் அமைக்கலாம், திமுகவோ அதிமுகவோ அல்லது பாஜக தலைமையிலான கூட்டணியோ அமைக்கலாம். பாஜக தலைமையிலான கூட்டணியில் கூட்டணி ஆட்சி, அனைவரும் பங்கேற்கும் கூட்டணி ஆட்சி என்ற நிலையில் தேர்தலை சந்திப்போம் என்ற புது ஃபார்முலா. என்ன ஃபார்முலா? சட்டமன்ற தேர்தலில் நான் எங்கள் கூட சேர்ற எல்லாருக்கும், அதுவும் அவர் எல்லா கட்சியும் சொல்கிறாரு, பாமக சிறிய கட்சிகள் அனைத்து பேரையும் சொல்லி, ஏசிஎஸ் தமாக அனைத்து கட்சியிலும் பங்கேற்கும் ஒரு கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்துவோம் என்று கூறுகிறார். அது என்னென்னா, காரணம் அவர் வந்து தந்திரமாக தான் செயல்படுறாரு. அதன் நோக்கம் என்னென்னா, ஒன்று அவரை புரிந்து கொண்டு விட்டார், பாமகவும் அதிமுகவை நோக்கி நகர்கிறது. அவர்கள் நகர்வது மட்டுமல்ல, இப்போ பா பாமக வந்து இந்த கூட்டணி வெற்றி பெற்று தா ஒரு மந்திரி வாய்ப்பு கிடைக்கும் என்று அவரும் நம்பினார். தமாகவும் பெரிய அளவில் பாஜக இந்திய அளவில் வெற்றி பெற்றால் நமக்கு ஒரு மந்திரி கிடைக்கலாம் என்று நம்பினார். இதுபோல் இந்த சிறு சிறு கட்சிகளெல்லாம் நம்பின, பெரிய பதவிகளையும் மந்திரி பதவிகளையும் நம்பின. ஆனால் இன்று பாஜக பற்றாக்குறையில் வேறு கூட்டணி கட்சி உதவியுடன் ஆட்சி அமைத்து விட்டதால் இவர்களுக்கான அந்த வாய்ப்பு சு முற்றாக சுருங்கி போய்விட்டது. இதை உணர்ந்து கொள்ளும் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் இன்னும் இதைவிட நாம் பின்னோக்கி செல்லுவோம் என்பதையும் உணர்ந்து கொண்ட அவர்கள் அதிமுக கூட்டணி தான் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவில் சிறந்தது என்று ஒரு ஒரு முடிவிற்கு வந்து மெல்ல இப்போ உடனடியாக வெளிப்படுத்தாட்டிலும் நகர்வு அதை நோக்கித்தான் போகிறது. இது அண்ணாமலைக்கு தெரியும், நமக்கு தெரிகிறது, அண்ணாமலைக்கு தெரியாதா? அதனால்தான் என்ன இந்த குண்டை தூக்கி போடுகிறார். குண்டு என்றும் சொல்லலாம், இல்லை தேன் மிட்டாயை தூக்கி முன்னாடி வைக்கிறார். என்னது? கூட்டணி ஆட்சி. அப்போ என்ன நினைப்பாங்கன்னா, இதில் என்ன பலன் கிட்டும் என்றால், ஒருவேளை கூட்டணி ஆட்சி என்ற இதற்கு பாஜக எனது தலைமையில் கூட்டணி ஆட்சி என்ற இந்த வார்த்தைக்கு ஒருவேளை ஆசைப்பட்டு பாமக செல்லாமல் இங்கு நிற்கலாம், பிற கட்சிகளும் தமாக மற்றவையும் நிற்கலாம், இன்னும் புதிதாக தேமுதிகவும் கூட இங்கு வந்து இணைந்து விடலாம் கூட்டணி ஆட்சி என்ற ஒரு வார்த்தைக்காக என்று அந்த அர்த்தத்திலும் சொல்லுகிறார். அதைவிட முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அதிமுகவிற்கு நிர்பந்த நிர்பந்தத்தை அளிப்பது தான். குறிப்பாக இவர் கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் தயார் என்று சொல்லிவிட்டால் அதிமுகவில் கூட்டணி சேர விரும்பும் கட்சி பாமகவோ தேமுதிகவோ தமாகவோ டிமாண்ட், முதல் டிமாண்டே என்ன வைப்பாங்க? கூட்டணிக்கு வருகிறோம், ஆனால் கூட்டணி ஆட்சின்னு சொல்லுங்க, நீங்கள் வலுவிழந்து தானே இருக்கீங்க அதிமுக, அப்போ நாங்கள் எல்லாம் வந்து தானே நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க, நீங்கள் தனியாக நின்று ஜெயிச்சிருவீங்களா அதிமுக, அப்போ ஏன் கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடாது என்ற வாதத்தை முன்னெடுப்பார். அப்போ அதிமுகவிற்கு வலுவான கூட்டணி அமைப்பது, அதாவது தனி ஆட்சி என்ற முறையில் கூட்டணி அமைத்தால் வலுவான கூட்டணி அமைப்பதில் சிக்கல் ஏற்படும். அதிமுகவுடன் இந்த கட்சிகள் சேருவதில் இவர் இந்த தே குண்டை போட்டு தேன் மிட்டாயை தடவி முன்னாடி வைத்ததன் காரணம், அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொள் நாங்கள் வருகிறோம் என்ற முதல் நிபந்தனையை வைப்பார்கள். அப்படி வைத்து அதை நிச்சயம் அதிமுக ஏற்றுக்கொள்ளாது என்பது அண்ணாமலைக்கு தெரியும். அப்போ அதிமுக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த கட்சிகள் அங்கே அந்த பேரம் படியாவிட்டால், கூட்டணி ஆட்சி என்ற பேரம் படியாமல் அதன் விளைவு தன்னை விட்டு பாமக போகாமலும் இருந்திடலாம், தேமுதிகவும் இந்த பக்கம் வந்துவிடலாம் என்ற இந்த நுணுக்க அரசியலை கையில் எடுத்து சரியான நேரத்தில் அந்த குண்டை எடுத்து போட்டுள்ளார். ஆக இவர் போட்டுள்ள குண்டின் அர்த்தம் இரண்டு தான். ஒன்று, அதிமுக வலுவான கூட்டணி அமைக்க விடாமல் தடுப்பது. இன்னொன்று, தன்னை விட்டு பாமக பல சிறு கட்சிகளும் விட்டுவிட்டு அதிமுக முகாமிற்கு ஓடிவிடக்கூடாது என்ற ஒரு தந்திர உபாயமும் இதில் இருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்களை மனதில் வைத்துத்தான் அவர் இந்த அணுகுண்டை இனி தமிழ்நாட்டில் யார் என்றாலும் கூட்டணி அனைத்து கட்சியிலும் பங்கு இருக்கும் கூட்டணி ஆட்சிதான் என்ற குண்டை போட்டிருக்கிறார். இது ஒன்று. இன்னொரு விஷயம், அதாவது அண்ணா திமுகவும் பாஜகவும் கூட்டணி ஆட்சி என்ற ஒரு நிலை ஏற்பட்டால் அதற்கும் தயார் என்பது போல ஒரு சின்ன கோடிட்டு காட்டுகிறார். ஆனால் அது உண்மையா, அதன் நோக்கம் என்ன, அதை பற்றி நாம் அடுத்த கட்டுரையில் அவர், அதாவது அண்ணாமலை உண்மையிலே விரும்புகிறாரா, அப்படி ஒரு அதிமுகவும் பாஜக கூட்டணி ஆட்சிங்கிறது விரும்புகிறாரா, இல்லை வேறு நோக்கத்தோடு அந்த வார்த்தையை இங்கே தட்டி விடுகிறாரா என்பதும் இருக்கிறது. அதை நாம் அடுத்த கட்டுரையில் அது சம்பந்தமாக பார்ப்போம் நேயர்களே. வணக்கம்.